ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கத்திரிக்காவை இந்த மாதிரி காம்பை மட்டும் நறுக்கிட்டு நாலாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு முக்கால் பதம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதே எண்ணெயில் குழம்பு தாளிச்சிடலாம். கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அந்த எண்ணெயில் கடுகு சேர்த்துக்கலாம், 2 வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சோன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணு சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இது நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், நம்மளோட குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன். நமக்கு எவ்வளோ காரம் எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோ, எனக்கு 2 ஸ்பூன் போதும், போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து மசாலாவை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம், தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். புளி ஊற வச்சுருக்கேன், சும்மா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன், புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும், புளி நிறைய சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான். நல்லா கொதிச்சு வத்துன உடனே இறக்கிடணும். இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இந்த மாதிரி திக்கானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்க, சாப்பாட்டில் அப்படியே இந்த குழம்பை ஊற்றி அப்படியே சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.